எதிர்வரும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது பாதிக்கப்படும் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் வீட்டிலிருந்தவாறு இயங்கலை மூலம் பயில்வதற்கு அனுமதிக்கப்படுவர். ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது சாலைகள் மூடப்படுவதால் பாதிக்கப்படும் பள்ளிகள் அடையாளம் காணப்பட்டு அந்த பள்ளிகள் தொடர்பான பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என அரசாங்க பேச்சாளரான தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்திருக்கிறார். ஆசியான் உச்சநிலை மாநாடு நடைபெறும் பகுதியில் உள்ள பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் வீட்டிலிருந்தவாறு இயங்கலை மூலம் படிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இன்று அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அவர் கூறினார். மேலும் ஆசியான் உச்சநிலை கூட்டம் நடைபெறும் வரை தனியார் நிறுவனங்களின் ஊழியர்களும் வீட்டிலிருந்தவாறு வேலை செய்வதற்கு அனுமதிக்கும்படி தனியார் நிறுவனங்களை அரசாங்கம் ஊக்குவிக்கிறது. இது குறித்தும் அமைச்சரவை விவாதித்துள்ளது. இம்மாதம் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் நடைபெறும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டு நிகழ்ச்சிகளின் போது ஆசியான் பேராளர்கள் பயன்படுத்தும் சாலைகளின் பட்டியல் குறித்த விவரங்களையும் போலீஸ் வெளியிடவிருக்கிறது. கோலாலம்பூர் மாநாட்டு மையம், கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம், சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா விமான நிலையம் மற்றும் மாநகரிலுள்ள பல்வேறு ஹோட்டல்களை கொண்ட பகுதிகளில் மூடப்படும் சாலைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. உச்சநிலை மாநாடு நெருங்கும் வேளையில் மூடப்படும் சாலைகளின் பட்டியலை போலீஸ் வெளியிடும்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival 7லிருந்து 12 மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க 80% டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
தண்ணீர் கலந்த பெட்ரோல் நிரப்பப்பட்ட பின் போர்ஷே கேயன் பழுதடைந்ததை தொடர்ந்து கார் நிறுவனத்திற்கு 54,000 ரிங்கிட்டிற்கும் மேலாக வழங்கும்படி ஷெல் பெட்ரோல் நிலைய நடத்துனருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி மலாக்கா சுங்கை பத்தாயில் உள்ள ஷெல் நிலையத்தில் தண்ணீர் கலந்த பெட்ரோல் விநியோகித்ததால் மலாக்கா சென்றியான் பர்ஹாட் நிறுவனம் DMY மற்றும் ஃபேமிலி சென்றியான் பர்ஹாட்டிற்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தது. இந்த வழக்கில் மஜிஸ்ட்ரேட் டாக்டர் தியோ ஷூ இ வாதியான மலாக்கா சென்றியான் பர்ஹாட்டிற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார். தனது கார் இயந்திரம் பழுதானதற்கு பெட்ரோல் நிலையம் விநியோகித்த பெட்ரோலே காரணம் என வாதி வெற்றிகரமாக நிரூபித்திருப்பதாக மஜிஸ்ட்ரேட் தீர்ப்பளித்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி பிரதிவாதியின் பெட்ரோல் நிறுவனம் V Power 97 petrol நிரப்பிய பிறகே தனது SUV வாகனம் ஆற்றலை இழந்து சேதமடைந்ததை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களில் வாதியின் இயக்குனர் தெரிவித்திருக்கிறார்.
அதன் பின்னரே அக்கார் போர்ஷே சர்வீஸ் சென்டர் மையத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு அங்கு பரிசோதிக்கப்பட்டதில் வாதியின் காரில் நிரப்பப்பட்ட பெட்ரோலில் நீர் கலந்ததால் பழுதடைந்தது உறுதியானது. எனவே பழுது பார்ப்பு செலவுகளுக்கு 48,568 ரிங்கிட் மற்றும் சுயேட்சை அட்ஜஸ்டருக்கான கட்டணமாக 6,000 ரிங்கிட் மற்றும் வாதிக்கான வழக்கறிஞர் கட்டணமாக 10,000 ரிங்கிட்டையும் பிரதிவாதி வழங்க வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
2016ஆம் ஆண்டு முதல் சாலை சமிக்ஞை விளக்குகள் மற்றும் சாலை விளக்குகளை பொருத்தும் திட்டத்தின் குத்தகை நடவடிக்கையில் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவன உரிமையாளர் மற்றும் பினாங்கைச் சேர்ந்த நகராண்மை கழகம் ஒன்றில் பணியாற்றி வந்த 2 அரசு ஊழியர்கள் லஞ்ச ஊழலில் சம்பந்தப்பட்டதன் தொடர்பில் MACC கைது செய்துள்ளது. மே மாதம் 9ஆம் தேதி வரை அந்த 2 அரசு ஊழியர்களையும் தடுத்து வைப்பதற்கு ஜார்ஜ் டவுன் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தின் பதிவதிகாரி முகமது அஷா முகமது யூசுப் அனுமதி வழங்கியுள்ளார். மேலும் நிறுவன உரிமையாளரும் இன்று வரை 2 நாட்களுக்கு தடுத்து வைப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த 2 அரசு ஊழியர்களில் ஒருவர் ஆடவர் என்பதோடு மற்றொருவர் பெண் ஆவார். நிறுவன உரிமையாளர் 30 முதல் 40 வயதுடைய ஆடவர் என்பதோடு திங்கட்கிழமையன்று நண்பகல் 1 மணி முதல் மாலை 4 மணி வரை பினாங்கு ஊழல் தடுப்பு ஆணையத்தின் அலுவலகத்திற்கு வாக்குமூலம் அளிக்க வந்தபோது அவர்கள் கைது செய்யப்பட்டனர் என MACCக்கு அணுக்கமான வட்டாரங்கள் தெரிவித்தன. நிறுவனத்தின் உரிமையாளர் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பரிசோதிக்காமல் இருப்பதற்கு 2016ஆம் ஆண்டு முதல் அந்த 2 அரசு ஊழியர்களும் 3000 ரிங்கிட் முதல் 5000 ரிங்கிட் வரை லஞ்சம் வாங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இம்மாத கடைசியில் நடைபெறவிருக்கும் PKR கட்சி தேர்தலில் துணைத் தலைவர் பதவியை தற்காக்க போட்டியிடுவதை டத்தோஸ்ரீ ரஃபிசி ராம்லி உறுதிப்படுத்தியுள்ளார். தம்மை எதிர்த்து யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அவர்கள் நடப்பு உதவித் தலைவர் நூருல் ஈசா அன்வார் அல்லது பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயிலாகவும் இருக்கலாம். ஜனநாயக கட்சியில் போட்டியை தாம் முழு மனதோடு வரவேற்பதாக பொருளாதார அமைச்சருமான அவர் சொன்னார். இத்தேர்தலை கட்சியை வலுப்படுத்தும் மேடையாக பயன்படுத்திக் கொள்வோம். ஒருவேளை தோற்றால் மீண்டும் அடிமட்ட உறுப்பினராக இருந்து தமது சேவையை தொடர்வேன் என அறிக்கை வாயிலாக ரஃபிசி கூறினார். இதன் மூலம் கட்சி தேர்தலில் அவர் போட்டியிடுவாரா மாட்டாரா என நீடித்த கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. துணைத் தலைவர் பதவிக்கு ரஃபிசியை எதிர்த்து சைஃபுடின் போட்டியிடலாம் என முன்னதாக எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் புதிதாக நூருல் ஈசாவின் பெயரும் பலமாக அடிபடுவதால் துணைத் தலைவருக்கான போட்டி விறுவிறுப்படைந்துள்ளது.
நூருல் ஈசா வெளிப்படையாக அறிவிக்காவிட்டாலும் அவருக்கு ஆதரவாக தலைவர்கள் அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றனர். கட்சி தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மூத்த புதல்வியுமான நூருல் ஈசா தற்போது உதவி தலைவராக உள்ளார். ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பழிவாங்கும் வகையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 9 இடங்களில் இந்தியா மொத்தமாக 24 ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. துல்லியமாக ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதல்களில் 70 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அரசாங்க வட்டாரங்கள் கூறுகின்றன. லஷ்கர் இ தைபா, ஜெய்ஷ் இ முகமது ஆகிய 2 பயங்கரவாத அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகளும் அவர்களில் அடங்குவர். இவ்வேளையில் குறைந்தது 9 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக இஸ்லாமாபாத் கூறியது. எனினும் தனது இராணுவ நிலைகள் எதுவும் தாக்கப்படவில்லை என அது உறுதிப்படுத்தியது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெறும் இராணுவ பதிலடி அல்ல, அதற்கும் மேலானது என இந்திய அரசாங்க வட்டாரங்கள் கூறின. எல்லை கடந்த பயங்கரவாதத்தையோ அல்லது அதற்கு உடந்தையாக இருக்கும் அரசாங்கங்களையோ இனி பொறுத்துக்கொள்ள மாட்டோம் என்பதை இந்தியா நிரூபித்துள்ளதாகவும் அவை வர்ணித்தன. தாக்கப்பட்ட 9 இடங்களும் பயங்கரவாத நடவடிக்கைகளின் மையங்களாக அடையாளம் காணப்பட்டவையாகும். இதனால் அக்கும்பல்களின் செயல்பாட்டு திறன் கணிசமாக குறைந்துள்ளது. பாகிஸ்தானிய இராணுவம் பயங்கரவாத கும்பல்களுக்கு ஆதரவளிப்பதற்கான தெளிவான ஆதாரங்களை இந்திய உளவுத்துறை மேற்கோள் காட்டியுள்ளதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்தன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வெளிநாட்டு திரைப்படங்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த 100 விழுக்காடு வரி திட்டம் இந்திய திரைப்படத்துறைக்கு பெரும் குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்திய திரைப்படத்துறை தனது வெளிநாட்டு வருமானத்தில் சுமார் 40 விழுக்காட்டை அமெரிக்காவிலிருந்து சம்பாதிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இப்புதிய வரி வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டது என எதை குறிக்கிறது என்று தெளிவாக தெரியவில்லை. இதனால் தயாரிப்பாளர்கள் மற்றும் படைப்பாளிகள் கவலையில் உள்ளனர். போஸ்ட் புரொடக்ஷன் எனப்படும் தயாரிப்புக்கு பிந்திய பணிகள் வரை பாதிக்கப்படுமா என்பதும் கேள்வியாக உள்ளது. 2,72,000 பேரை வேலைவாய்ப்பில் வைத்திருக்கும் இந்திய திரைப்படத்துறை அமெரிக்காவிலுள்ள இந்திய வம்சாவளியினர் உள்ளிட்ட பெரும் பார்வையாளர்களை நம்பியுள்ளது. இப்புதிய வரியால் படங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான செலவை இரட்டிப்பாக்கலாம். இதனால் டிக்கெட் விலை உயரும், பார்வையாளர்களும் குறைவர். அதே சமயம் ஹாலிவுட் படங்களுக்கான விஷுவல் இஃபெக்ட்ஸ் பணிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பதும் குறையலாம். பெரிய படங்கள் திட்டமாற்றம் செய்யப்படலாம். நடுத்தர படங்களுக்கு வருமானத்தில் 30 விழுக்காடு வீழ்ச்சி கூட ஏற்படக்கூடும். இதனால் திரையரங்க வெளியீடுகளுக்கு பதிலாக நேரடியாக நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் போன்ற டிஜிட்டல் தளங்களில் வெளியீடு செய்யும் போக்கு வேகமாக மாறக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக 10 விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் 10 பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.